புரட்டாசி 4வது சனிக்கிழமை. சரி, பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு போனோம். 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. கோவிலடிங்கிற ஊரில் அப்பக்குடத்தான் திருக்கோயில் அப்படின்னு ஒன்று இருக்குது பெருமாள். அது 108 திவ்ய தேசங்களில் 8வது திவ்ய தேசம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது இந்த பெருமாள். சாமி ரொம்ப நல்லாயிருக்கும். அதை மட்டும் ஃபோட்டோ எடுக்க அலோவ் பண்ணலை. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் அதை சாமி கும்பிட்டுட்டு அப்படியே பிரகாரத்தை சுற்றி வந்தோம். இது வந்து இது சொர்க்கவாசல். அது அது வந்துட்டு அங்கே பிள்ளையார் வச்சுருந்தாங்க. அதை கும்பிட்டுட்டு வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு 3/4 மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துட்டோம். காலையில் சாப்பாடு வந்து வந்து தான் சாப்பிட்டோம். காலைல சாப்பாடு தோசை, தேங்காய் சட்னி. மத்தியானம் வந்து சாதம். அப்புறம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு 12 மணிக்கு தான் எந்திரிச்சு சமைச்சேன். சாதம், நெய், அப்புறம் புளிக்குழம்பு, முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு, சுண்டல், அப்புறம் சுரக்காய் கூட்டு. ரொம்ப அருமையாக இருந்தது. அப்புறம் தயிர், அவ்வளோதான்.